வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர்னா அது சிவாஜி கணேசன். இவருடைய மகன் தான் பிரபு. இப்போது பிரபு குடும்பத்தில் நேர்ந்த அதிர்ச்சி மரணம். திரையுலக உறவினர்கள் எல்லாமே ஆழ்ந்த இரங்கல் சொல்லிட்டு வராங்க. பிரபு குடும்பத்துல யார் இறந்தா அவங்களுக்கு என்னாச்சு, எதனால மரணம் அடைந்து போனாங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நடிகர் பிரபுவின் குடும்பத்தில் நேர்ந்த அதிர்ச்சி மரணம். திரையுலகினர் உறவினர்கள் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. நடிகர் பிரபுவின் முக்கிய குடும்பத்தினர் ஒருவர் மரணம் அடைந்துள்ள சம்பவம் அவரது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சினிமா துறையில ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி என்றாலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு நடிகர்கள் எல்லாமே ஒரு முன் உதாரணமாக இருந்து நடிப்புனா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தவர்னே சொல்லலாம் நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள். அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் இரண்டு மகன்கள் இருக்காங்க. பிரபு அவர்கள் ஒரு இளைய மகனான பிரபு அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அவர் ஒரு நடிகராக அறிமுகமாகி மக்கள் மனதுல நீங்காத ஒரு இடம் பிடித்துள்ளார். இவருக்கென்று தனி ரசிகர் கூட்டமே உருவாயிருக்கு. அந்த அளவுக்கு இவர் ஏகப்பட்ட திரைப்படங்கள்ல குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்காரு. திரையுலகிடம் ரசிகரிடம் எப்போதும் அன்பாக பழகக்கூடியவர் தான் நடிகர் சிவாஜி. இவருடைய மகனான இளைய திலகம் பிரபு எப்போதுமே அனைவரிடமும் மிகவும் அக்கறையோடு நடந்து கொள்வார். இவருடைய குடும்பத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள மரணம் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அதாவது இது குறித்து தற்போது வெளியாகியுள்ள தகவலில் நடிகர் பிரபுவின் துணைவியார் புனிதா அவர்கள் அம்மாவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சம்பந்தி நேற்று உடல்நலக்குறைவின் காரணமாக காலமாகிவிட்டார். புனிதாவின் தாயார் திருமதி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தஞ்சை அருகே உள்ள அம்மாப்பேட்டை என்ற பகுதியில் வாழ்ந்து வந்த நிலையில் அவரது சொந்த ஊரிலேயே இறுதிச் சடங்கு நடைபெறும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து நிறைய திரைப்பிரபலங்கள் பிரபு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. தன்னுடைய குடும்பத்தினரை இழந்து வாடும் நடிகர் பிரபு குடும்பத்தினருக்கு திரையுலகினரும் மற்றும் ரசிகர்கள் தங்கள் இரங்கலை தெரிவித்துட்டு வராங்க. தொடர்ந்து தன்னுடைய மனைவியோட அம்மா இறந்தது தாங்க முடியாமல் ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்பவே உடஞ்சு போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு பிரபு மீது அக்கறையுடன் இருப்பாங்களாம் தன்னுடைய மாமியா அவங்க. தொடர்ந்து நிறைய சினிமா பிரபலங்கள் நேரில் போய் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில பிரபுவுக்கு நிறைய கமலஹாசனும் ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த இரங்கலை தன்னுடைய மனைவிக்கு தெரிவிப்பதாக தனது ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிவு சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. சிவாஜி கணேசனுக்கு நேர்ந்த மிக நெருங்க சொந்தமான இறந்து போனது சினிமா துறையில மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த அரசியல் பிரபலங்களும் பிரபு குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுட்டு வருவாங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இப்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர் இணையதளத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அந்த பதிவு சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.